அண்மை செய்தி. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் நாளை மறுநாள் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, எந்தெந்த மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு, விவரங்கள் என்ன?
இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி என்பது நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் லேசான மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், அதே போல பத்தாம் தேதி இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். பதினொன்றாம் தேதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், அதே போல விருதுநகர், சிவகங்கை, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்க தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நான்கு மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும், அதே போல ஆறு மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளை பொறுத்தவரையிலும் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. பனிரெண்டு, பதிமூன்று ஆகிய தேதிகளை பொறுத்தவரையிலும் லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், மீண்டும் பதினான்கு, பதினைந்து ஆகிய தேதிகளில் தமிழகத்தில் வறண்ட வானிலை நிலவுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதிகபட்சமான வெப்பநிலை இன்றிலிருந்து பதினொன்றாம் தேதி வரையிலும் தமிழ்நாடு, புதுவை மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளை பொறுத்தவரையிலும் பெரிய அளவிலான மாற்றத்திற்கு எந்த வாய்ப்பும் இல்லை என்றும், இன்றும் நாளையும் மட்டும் இரண்டிலிருந்து மூணு டிகிரி செல்சியஸ் வரையிலும் வெப்பநிலை அதிகரித்து காணப்படும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரையிலும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும், அதிகபட்சமான வெப்பநிலை முப்பத்தி மூன்றிலிருந்து முப்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரையிலும் இருக்கக்கூடும் என்றும், குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரையிலும் இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலினா.